Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபியோட பொட்டிக் வந்து கடை திறப்பு விழா வந்து வைக்கிறாங்க. அதுக்காக வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக ரெடி ஆகிட்டு அங்கே கிளம்பி போகிறதுக்காக போயிட்டுருக்காங்க. அப்போ நம்ம அபி வந்து ராகவுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே thank பண்ணுறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது, உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல ராகவ்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் அபி கிட்ட கோவப்படுறாங்க. என்ன அபி, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு நன்றி அப்படி இப்படி நல்லா பேசிட்டு இருக்க, நீ எனக்காக உதவி பண்ற, நான் உனக்கு உதவி பண்றேன், அவ்வளோதானே, இதுல போயிட்டு என்ன இருக்கு, இதுக்காக நீ வந்து நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அபி கிட்ட வந்து கோவப்படுறாங்க. இனி வந்து இந்த நன்றின்ற வார்த்தை உன் வாயிலிருந்து வரக்கூடாது, சரி இனி வராதுன்னு சொல்லிட்டு அபியும் ராகவும் ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. இதை முரளிகிருஷ்ணா பார்த்து முரளிகிருஷ்ணா ஒரு பக்கம் ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அப்ப எல்லாரும் கிளம்பி போகும்போது முரளி மட்டும் நான் வரல, எனக்கு டயர்டா இருக்குன்னு சொல்றாங்க. உடனே சுந்தரி முரளியோட காதுல போயிட்டு, இங்க பாரு, நீ வரலனாவே எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும், முதலாளா நீ வர்ற வழியை பாருன்னு சொல்லிட்டு சுந்தரி சொன்னதும் சரி அஞ்சலிக்காகவாது நான் வரேன்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணாவும் அங்க போறாங்க. அபியும் ராகவும் ஒரு காரில், அதே மாதிரி அனு ஆகாஷ் வந்து போறாங்க. இதை பார்த்தா முரளி இன்னும் கோபப்படுறாங்க. முரளியோட சுயரூபம் தெரிய வருமா அஞ்சலிக்குங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.